சந்தேகப்படாம விசுவாசித்தால். அப்ப விசுவாசத்தினுடைய மகிமை என்ன? நான் சந்தேகப்படாம அதோடு நடக்கிறது. அல்லேலூயா. என் விசுவாசத்துல என்ன வரக்கூடாதான்? ஒரு பெரிய மலையா இருந்தாலும் அதை பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போகிற வல்லமை கர்த்தர் வைத்திருக்கிறாரு. ஆனா என்னுடைய விசுவாசம் அதோட சேரும் பொழுது அந்த பெரிய மலையா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், ஆண்டு சொல்றாரு, அது உன்னை விட்டு அகன்று போயிரும். ஹல்லேலூயா. அப்ப சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போய் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று அவன் இருதயத்துல சந்தேகம். அதுதான் முக்கியம். எல்லாம் நடந்துரும், எது நடக்காது? அந்த இருதயத்துல இருக்கிற சந்தேகம் மட்டும் மாறவே மாறாது. கயிறை கட்டி இழுத்தா கூட என்ன செய்யாது? இல்லை, அந்த சந்தேகம் அவங்கள விட்டு இப்போ இருதயத்துல அந்த சந்தேகம் இருக்குது. ஒரு கயிறை கட்டி அதை மட்டும் தனியா இழுங்க, இழுத்துடலாம் வாங்க அப்படின்னு சொன்னா அதை மட்டும் விடவே விடாது. அந்த சந்தேகம் இருக்கு பாருங்க, பலப்பட்டுருவோம், தைரியப்பட்டுருவோம், வார்த்தை வந்துடும், உற்சாகப்பட்டுருவோம், எல்லாம் நடந்துரும். இதை சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு பாஸ்டர் பேசினாரு, இன்னைக்கு இந்த மலை இன்னைக்கு வீட்டுக்கு போய் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் என்ன பண்ணிடும்? விலகிறோம். விலகி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன வந்துடும்? இருதயத்தில் என்ன போகவே மாட்டேங்குது. 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும். நம்ம பார்ப்போம், இந்த மலை பிரச்சனை என்ன செய்ய மாட்டேங்குது, என்ன மறுபடியும் இந்த பிரச்சனை தலை தூக்குது. ஆண்டு சொன்னாரு, உன் இருதயத்துல சந்தேகப்படாம விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே நடக்கும். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? அப்ப என்ன செய்யணும்? என் இருதயத்துல சந்தேகப்பட வைக்கிற பொல்லாத ஆவி என்னை விட்டு விலகணும். இயேசுவின் நாமத்தினால என்னை விட்டு விலகணும். சந்தேகப்படுகிறது ஒரு அசுத்த ஆவி. அல்லேலூயா. விசுவாசத்தை பார்க்க முடியாம அவிசுவாசத்தை கொண்டு வருகிறது ஒரு பொல்லாத அசுத்த ஆவி. அப்ப அந்த ஆவியை இயேசுவின் நாமத்துல என்ன செய்யணும்? துரத்தணும். அந்த ஆவிக்கு இடம் கொடுக்க கூடாது. நீங்க சொல்லணும், ஆண்டவரே இந்த காரியத்தை நீங்க செய்வீங்க. ஆரம்பத்துல பாருங்க, பேதுரு பார்த்தது அற்புதம், ஆனா அவரை நடக்க வச்சது விசுவாசம். அல்லேலூயா. ஆரம்பத்தில் அவர் விசுவாசத்துக்குள்ளே பழகினார். அல்லேலூயா. ஆரம்ப ஸ்டேஜ் உங்களுக்கு அற்புதமா இருக்கலாம், ஆனா அடுத்து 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 உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் அற்புதத்தை கொண்டு வந்துடும். அல்லேலூயா. அற்புதம். பேதுருடைய வாழ்க்கை முழுவதும் அற்புதம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் நடந்து போகும்போது மக்கள் என்ன செஞ்சாங்க? சுகம் பெறாங்க. வியாதிகள், பிரச்சனைகள், வியாதிகள், அசுத்த ஆவிகள் எல்லாம் நடக்குது.